வணக்கம். Akshu Samayal சிக்கன் ரோல் இல்லைனா சிக்கன் ரேப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்க்கலாம். 250 கிராம் சிக்கன் பீஸ் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக போன்லெஸ் பீஸாக வச்சுருக்கேன். 3/4 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் வத்தல் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அது போக 3/4 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1/4 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஒரு பெரிய தக்காளி, 2 பெரிய பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 மீடியம் சைஸ் வெங்காயம். நான் ஒன்று நல்லா பெருசாக இருக்கிறதுனால ஒன்று சின்னதாக எடுத்திருக்கேன். அதெல்லாம் நீங்கள் 2 மீடியம் சைஸ் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, ஒரு பச்சை மிளகா. முதல்ல இந்த சிக்கனை வந்து நம்ம மேரினேட் பண்ணிக்க போகிறோம். நம்ம தனியாக வச்சுக்கிற உப்பு, மஞ்சள், மிளகா பொடி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அதை கலந்து விட்டுக்க போகிறோம். ஒரு அரை மணி நேரமாவது ஊற வைங்க. டைம் இல்லைன்னா ஒரு 10-15 நிமிஷமாவது ஊற வைங்க. அப்போ அந்த மசாலாலாம் நல்லா இறங்கும் சிக்கனில். இதுங்க ஊறிட்டு இருக்கும்போது நம்ம வெங்காயம் தக்காளியை வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். கொத்தமல்லி பச்சை மிளகாயும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் ஒரு சின்ன சைஸ் வெங்காயமும் வச்சுருந்தேன் இல்லையா, அதில் அந்த பெரிய சைஸ் வெங்காயத்தை மட்டும்தான் வச்சுருக்கேன். சின்ன சைஸ் வெங்காயத்தை வந்து வெட்டலை, அது கடைசியாக வேறு பர்பஸ்க்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக பேனில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அது நல்லா காஞ்ச உடனே அந்த பெரிய சைஸ் வெங்காயத்தை போட்டு முதல்ல நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கி அது கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலர் பொன்னிறம் வந்ததுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிருந்ததையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் இருக்கிற ஈரெல்லாம் காஞ்சி பச்சை வாடை போய் எண்ணெய் தெளிகிற வரைக்கும் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அடுத்ததாக பொடியை நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி, அதையும் சேர்த்து அந்த தக்காளி நல்லா கரைஞ்சி எண்ணெய் திரும்பி தெளிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கிட்டு அப்புறமா நம்ம ஏற்கனவே மசாலா போட்டு ஊற வச்சிருக்கிற சிக்கன் பீசஸை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த சிக்கனோட பிங்க் கலர் மாதிரி அது நல்லா ஒயிட்டாக வர்ற வரைக்கும் எண்ணெய் தெளிஞ்சு இந்த மாதிரி வர்றதுக்கு வதக்கிக்கோங்க. அந்த சிக்கன் எப்படின்னு கொஞ்சம் ஈரம் விடும், அதெல்லாம் காஞ்சி எண்ணெய் தெளிஞ்சு இந்த மாதிரி அது ஹாஃப் குக்காகி வரும். இந்த டைம்ல நம்ம மிச்ச மசாலாவெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, கரம் மசாலா பொடி இதையும் சேர்த்துட்டு ஒரு 10 செகண்ட் வதக்கிக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும், அதே நேரம் கரிஞ்சிடக்கூடாது. ஒரு 5 செகண்ட் வதக்கிட்டு உடனே ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு போட வேண்டாம், ஏற்கனவே நம்ம ஊற வச்சதுல உப்பு இருக்கும். அந்த ஒரு கப் தண்ணி வற்றி அந்த மசாலா இறுகி வரணும், சிக்கனும் வெந்துடும். அந்த டைம்ல கடைசியா கொத்தமல்லி இலையில கொஞ்சமா நம்ம நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லி இலையில பாதி மட்டும் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து அந்த நல்லா ஈரம் வத்தி மசாலா நல்லா ட்ரையாக வந்தோடனே இதை இறக்கி வச்சிருங்க. இதை ஆறட்டும். மிச்சம் இருந்த ஒரு சின்ன வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் நைஸாக வெட்டியிருக்கேன். மிச்ச கொத்தமல்லி இலை, அந்த ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது அதை வச்சிருக்கேன். இப்போ மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம நறுக்கி வச்சிருந்த பச்சை வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை இது எல்லாத்தையும் இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அந்த ரேப்பில் வந்து இந்த பச்சை வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை இதெல்லாமே நல்லா பச்சை வாசனையோடு இருக்கும்போது அது ஒரு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு பண்ணுறதா இருந்தால் இது வந்து சேர்க்க வேண்டாம். ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு காரம் விரும்புவாங்கன்னு தெரியாது. அவங்களுக்கு வேணால் வெறும் மசாலாவை மட்டும் வச்சு ரேப் ப்ரிப்பேர் பண்ணலாம். பெரியவங்களுக்கு இது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பச்சை ஸ்மெல் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நல்லா கலந்து வச்சுக்கோங்க. சூடாக இருக்கும்போதே போட்டிங்கன்னா அந்த வெங்காயம் ஒரு மாதிரி சுருண்டுரும். அதனால நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா சேர்க்குறேன். அதுக்கப்புறம் சப்பாத்தி மாவு எடுத்து நல்லா இப்படி உருட்டிக்கோங்க. சப்பாத்தி மாவு எப்படி பண்ணுறதுன்னு சப்பாத்தி ரெசிபியில் இருக்கும். வெறும் கோதுமை மாவு, உப்பு, தண்ணி சேர்த்து பிணைஞ்சு வச்சிருக்கணும். இதை வந்து நல்லா நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி நல்லா வட்டமாக விதிச்சுக்கோங்க. சிலப்போ நல்லா தின்னா வரணும்னா அரை கப் மைதா மாவு, அரை கப் கோதுமை மாவுன்னு பாதி பாதி சேர்த்து கூட நீங்கள் மாவு பிசையலாம். ஆனால் நான் இன்னைக்கு ஃபுல்லாக கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்ல பேனில், பெரிய பேனில் இதை போட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் போட்டு லேசாக பபிள் வர ஆரம்பிச்ச உடனே அடுத்த பக்கம் திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு அந்த பக்கமும் ஒரு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. அந்த பக்கம் நல்லா ஒரு டார்க் கலர் வந்ததுக்கப்புறம் திரும்ப இந்த பக்கம் மாற்றி போட்டுட்டு அப்போ அது நல்லா அப்படியே உப்பி வரும். அப்போ அதை நீங்கள் எடுத்துடலாம். இப்போ இந்த ரெடியான சப்பாத்தியை ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இதில் நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சிருக்கிற மசாலாவை இந்த மாதிரி கொஞ்சம் நடுவில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இதை அப்படியே வந்து ஒரு பக்கத்துல இருந்து சுருட்டி உருட்ட ஆரம்பிச்சிருங்க. அது வெளியே வராத அளவுக்கு உருட்டுங்க. அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு இன்ச் இடம் விட்டுட்டு வைங்க, இல்லைன்னா அது வந்து வெளியில வந்துடும். அதனால வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா சிக்கன் ரேப் தயார். இது லஞ்ச் பாக்ஸஸ்க்கு குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க கூட எடுத்துட்டு போகலாம். இதே அந்த சப்பாத்தி மேலே ஒரு ஆம்லெட்டை வச்சு அதுக்கு மேலே அந்த சிக்கன் மசாலா வச்சிங்கன்னா பெரியவங்களுக்கு இன்னும் ஃபில்லிங்காக இருக்கும், குழந்தைகளுக்கும் நல்ல திருப்தியாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நன்றி.